எனவே இந்த உள்ளம் கெட்டு போனால், ஈமான் கெட்டால், நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் இந்த உறுப்புக்கள் இருந்து வெளியாகக்கூடிய செயல்கள் கெட்டதாகத்தான் இருக்கும். அதால இந்த மனிதனால எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். பொய் சொல்லுவார், ஏமாத்துவார், மோசடி செய்வார், அநியாயம் செய்வார், மற்றவங்களுக்கு கஷ்டங்கள் கொடுப்பார், பெருமை அடிப்பார், எல்லா அநியாயத்தையும் செய்வார். இந்த மனுஷன் மௌத்தா போனா நல்ல மாரி யோசிப்பாங்க ஆட்கள், அவ்வளவு அலட்டி. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, ஒரு ஜனாசா முன்னால ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால போய் போகக்கூடிய நேரத்தில் சொன்னாங்க, முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹுன் மின்ஹு என்றாங்க. இந்த மௌத்தானவர் நிம்மதி அடைஞ்சிட்டார் அல்லது இவரால் மக்கியவங்க நிம்மதி அடைஞ்சிட்டாங்க என்றாங்க. சஹாபாக்களுக்கு அந்த ரெண்டு சொன்ன வேர்ட் விளங்க இல்லை. முஸ்தரீஹ் முஸ்தராஹ் மின்ஹு என்ற வார்த்தை விளங்க இல்லை. கேட்டாங்க கேள்வி, மல் முஸ்தரீஹ் மல் முஸ்தராஹ் மின்ஹு யார் யா ரசூலல்லாஹ், இந்த ரெண்டு வார்த்தையை சொன்னீங்க, அது என்ன விளக்கம்? ஃபஅம்மல் அப்துல் முஃமினு யஸ்தரீஹு மின் நஸபித் துன்யா வ அதாஹா இலா ரஹ்மத்தில்லாஹ். ஒரு மூமினான அடியான பொறுத்தவரையில துனியால அவர் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தியாகங்களோட நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்வுக்காக வாழ்ந்துட்டு அவர் மௌத்தாவுறார். இவர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அருட்கொடையை அனுபவிக்க போய் கொண்டிருக்கிறார். இவர் நிம்மதி அடைந்து விட்டார். துனியாவுடைய எல்லா கஷ்டத்தில இருந்தும் அவர் ஃப்ரீ ஆகிட்டார், நிம்மதி அடைஞ்சிட்டார், அல்லாஹ்வோட பாக்கியங்கள் அனுபவிக்க போறார். அடுத்தவர் வஅம்மல் அப்துல் ஃபாஜிர் யஸ்தரீஹு மின்ஹுல் இபாத் வல் பிலாத் வஷ்ஷஜர் வத்தவாப். ஒரு கெட்ட மனிதனை பொறுத்தவரையில நபி சொன்னாங்க, முஸ்தராஹ் மின்ஹு என்று சொன்னாங்களே, இவரால மக்கியவங்க நிம்மதி அடைஞ்சிட்டாங்கன்றாங்களே, அதுக்கு தான் விளக்கம் சொன்னாங்க. ஒரு பாவியை பொறுத்தவரையில அவன்ட மௌத்த கொண்டு ஊருக்கு நிம்மதி கிடைக்குது, மரமட்டைக்கு நிம்மதி கிடைக்குது, மிருகங்களுக்கு நிம்மதி கிடைக்குதுன்னு சொன்னாங்க. மனிதர்களுக்கு நிம்மதி கிடைக்குது, எல்லாத்துக்கும் நிம்மதி பாவிகளால, பாவிகள் மௌத்தாவுறத்தால. ஏண்டா உலகத்துக்கு ரஹமத் இறங்குறது நல்லவர்களுடைய செயலை வச்சு, உலகத்துக்கு அதாப் வருவது மாற்றமானவருடைய பாவங்களை வச்சு, நல்லவங்களோட நலவுகளை வச்சு ரஹமத் இறங்குது, மாற்றமானவங்களோட பாவங்களை வச்சு அதாப் வருவது. எனவே இந்த பாவிகள் போக போக எல்லாத்துக்கும் நிம்மதி. எனவே கண்ணியமான சகோதரர்களே, இந்த ஈமான் தான் அடிப்படையானது. அது உள்ளத்தில் எந்த அளவு உறுதியாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ்வோட கட்டளைகள் எடுத்து நடக்கிறது லேசா இருக்கு. ஜக்காத் வந்து பாரமாக இருக்காது, சந்தோஷமா ஜக்காத்தை கொடுப்பார். சிலவங்களுக்கு ஜக்காத்துன்றது ஜக்காத்து கொடுக்காமைக்க ஒளிஞ்சு விளையாடுறவங்க இருக்கிறாங்க. ஜக்காத் கொடுக்காம இருக்கிறதுக்கு தப்புறத்துக்கு வழியை பார்க்குறாங்க. சில நேரம் அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹசரத்துக்கிட்ட போயிட்டு ஃபத்வா கேட்கிற அரை குறை கேஸ்வல்கிட்ட கேட்டா தலை குப்புற ஃபத்வா தான் கிடைக்கும்.
இவருக்கு இனி செய்யற நோக்கம் இல்லை, தப்புறதே நோக்கம். இவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட கேட்டு எங்கேயாவது ஒருத்தர்ட்ட இவருக்கு ஏற்ற மாதிரி ஃபத்வா கிடைக்காட்டி அவருக்கு ஏற்ற மாதிரி உத்தரை பிடிச்சு கொண்டு நாங்களும் ஹசரத் மார்ட்ட கேட்டு தான் செய்கிறேன்டுவார். ஜக்காத் கொடுக்கறது ஒரு இன்பமாக இருக்கணும், ஆசையாக இருக்கணும். மின் தீபில் கல்ப். ஒரு மூமினை பொறுத்த வரையில அவர் எந்த வேலையையும் வெறுப்போட செய்ய மாட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒவ்வொரு ஒரு முஸ்லிமை பொ மூமினை பொறுத்த வரையில அவர் சந்தோஷமா தான் ஒரு நல்ல வேலையும் செய்வார். ஜக்காத்தை கொடுக்க சொன்னது அதால அல்லாஹ் கொண்டு கூட போறது இல்லை, அதால எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. மன் அத்தா ஜக்காத்த மாலி ஃபகத் தஹப ஷர்ரு. யார் அவருடைய சொத்து செல்வத்துல ஜக்காத்தை சரியா கணக்கு பார்த்து கொடுக்கிறாரோ அவருடைய சொத்து செல்வத்துக்கு வர இருக்கிற அழிவு நாசம் அந்த ஜக்காத்தோடே போயிருமேண்டாங்க. அப்ப எங்களோட பாதுகாப்புக்காக வேண்டித்தான் அல்லாஹ் அதை கடமையாக்கினான். ஜக்காத் என்ற அரபி வார்த்தையுடைய கருத்தே அன்னமா, வளர்ச்சி என்றது தான் கருத்து, பரிசுத்தப்படுத்துவது என்பது தான் கருத்து. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வமா ஆதைதும் மின் ஸகாத்தின் துரீதுன வஜஹ அல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் முضஇஃபூன். அல்லாஹ்வோட பொருத்தத்தை நாடி நீங்க கொடுக்கக்கூடிய ஜகாத், அதை கொண்டு உங்களோட சொத்து செல்வங்கள் அல்லாஹ் பல மடங்காக்குவான், பல மடங்காக்குவான்.